ஆஸ்திரேலியாவிற்கு சுற்றுப்பயணம் சென்றுள்ள இந்திய அணி டி டுவெண்டி தொடரை ஆடி முடித்து விட்டது. இதையடுத்து நான்கு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரின் முதல் போட்டி வரும் டிசம்பர் ஆறாம் தேதி தொடங்குகிறது. இந்த தொடருக்கான இந்திய அணியில் பிரித்வி ஷா இடம் பிடித்துள்ளார். இவருடன் மற்றொரு வீரராக யார் களமிறக்கப்படுவது யார் என்பதுதான் கேள்வியாக உள்ளது. ஆனால் பிரித்வி ஷாவுக்கான இடம் உறுதி செய்யப்பட்ட ஒன்று. டெஸ்ட் தொடருக்கு தயாராகும் விதமாக ஆஸ்திரேலிய லெவன் அணியுடன் இந்திய அணி பயிற்சி போட்டியில் ஆடி வருகிறது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய இந்திய அணியில் ராகுலை தவிர மற்ற அனைத்து பேட்ஸ்மேன்களுமே சிறப்பாக ஆடினர். பிரித்வி ஷா, புஜாரா, கோலி, ரஹானே, ஹனுமா விகாரி ஆகியோர் அரை சதம் அடித்தனர். ரோஹித் சர்மா நாற்பது ரன்களில் ஆட்டமிழந்து அரை சதம் அடிக்கும் வாய்ப்பை தவறவிட்டார். ரிஷப் பண்ட் கடைசி வரை ஆட்டமிழக்காமல் பதினோரு ரன்களை எடுத்தார். இந்த இன்னிங்ஸ்களில் ராகுலை தவிர மற்ற பேட்ஸ்மேன்கள் அனைவருமே சிறப்பாக ஆடினர். குறிப்பாக வழக்கம் போலவே ஆஸ்திரேலியாவிலும் அபாரமாக ஆடி பிரித்வி ஷா நம்பிக்கை அளித்தார். அறுபத்தி ஒன்பது பந்துகளை எதிர்கொண்ட பிரித்வி ஷா பதினோரு பவுன்சிகளுடன் அறுபத்தி ஆறு ரன்களை குவித்தார். ஒவ்வொரு ஷாட்டையும் அபாரமாக ஆடினார். ஒவ்வொரு பவுன்சியுமே ரசிக்கும்படியான ஷாட்கள்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.